எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல். நம்மில் பல பேர் இன்றைக்கி ரொம்ப பரபரப்பான உலகத்தில் போய்கிட்டு இருக்கிறோம். வீட்டில் பார்த்தீங்கன்னா சில குழந்தைகளாக இருக்கும், ஒரு வயசு ரெண்டு வயசில். நிறைய நபர்கள் வெளியில் போயிட்டு ஆஃபீஸ் போயிட்டு ஈவினிங் வரும்பொழுது செல்ஃபோன், லேப்டாப் அப்படின்னு ஆஃபீஸ் வேலையில் பிஸியாக இருக்கிறாங்க. குழந்தைங்க கூட நேரத்தை ஒதுக்குறதே கிடையாது. சின்ன வயசில் நாம தான் குழந்தைங்களுக்கு உலகம், அவங்க தான் நமக்கு உலகம். ஸோ அவங்க கூட குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் காலையிலையும் மாலையிலையும் நேரம் ஒதுக்குங்க. உங்களுக்கும் அவங்களுக்கும் சந்தோஷத்தை தரும், ஒரு பாச பந்தத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மைவி த்ரீ ஆட்ஸில் இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றிருந்து நிறைய நபர்களுக்கு ஒரு மனசுக்குள்ளே கேள்வி போய்கிட்டு இருக்கும். இவ்வளோ நாள் நம்ம வந்து அமௌண்ட்டு கொடுத்தோம், பின்னு வாங்கினோம், ப்ராடக்ட்டு கொரியரில் டைரெக்டாக அப்படின்னு சொன்னாங்க. இனிமேல் ஸ்டோரில் தான் போய் வாங்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு பின்னுக்காக நான் இங்கேருந்து பத்து கிலோமீட்ரு இருபது கிலோமீட்ரு நான் போய் வாங்க முடியுமா அப்படின்ற மாதிரி சில கொஷின் இருக்குது. அதுக்குண்டான பதில் தான், நீங்கள் எப்பவும் போல் உங்களுடைய அப்ளிகேஷனில் ஸ்டோர் டீட்டெயிலுக்கு போனீங்கன்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் எங்கெங்கெல்லாம் ஸ்டோர் இருக்குதுன்னு காமிக்கும். அதில் உங்களுக்கு ஒரு ஃபோன் நம்பரு, ஒரு பர்சனோட நேம் இருக்கும். அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பிஎம் பின்னு வேணும் அப்படின்னா அவர் சொல்லக்கூடிய payment method PhonePe, Google Pay அல்லது நெப்ட்டு, பேடிஎம் எது வேணாலும் அவர் சொல்லக்கூடிய அந்த அக்கௌண்ட்டுக்கு பே பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அந்த ஸ்டோரில் இருக்கிற நபருக்கு அனுப்புனீங்கன்னா உங்களுடைய டவுன்லைன் யார் வந்து பிஎம் அப்டேட் ஆகணுமோ இல்லை நீங்கள் அப்டேட் ஆகணுமோ அவங்களுக்கு அந்த பின்னை அனுப்பிச்சிடுவாங்க. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நேரடியாக நீங்கள் போய் வாங்கினீங்கன்னா பின்னும் கையோடு கிடச்சிடும், அதுக்கு உண்டான அந்த ஃபேஸ் கேர் பவுடரும் கிடச்சிடும். நீங்கள் போகிறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு இந்த மாதிரி ஆன்லைன் அனுப்பி நீங்கள் பின்னு வாங்கினீங்கன்னா அந்த பொருள் வர்றதில் உங்களுக்கு டிலே ஆகும், கொரியரெல்லாம் பண்ண மாட்டாங்க. நான் எப்போ சார் சார் போய் அதை நான் வாங்க முடியும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு நாலு பின்னு அஞ்சு பின்னு ஒட்டுக்க வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு நாள் போயிட்டு அந்த யூசர் நேமுக்கு உண்டான மொபைல் நம்பரை கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரும். அதை சொல்லி நீங்கள் ஒட்டுக்க கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு உண்டான பின்னு உடனடியாக கிடைச்சிடும். நேரில் போனால் அந்த பொருளும் கிடைக்கும். போக முடியல அப்படின்னா நீங்கள் ஸ்டோரில் வந்து யார்கிட்ட வேணாலும் வாங்கலாம். தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்டில் எந்த ஸ்டோர் இருக்கிற நபர்கிட்டயாச்சும் நீங்கள் பின்னு வாங்கலாம். ஆனால் அந்த பொருளை வந்து நீங்கள் போய் தான் வாங்கிக்கணும், கொரியர்லாம் பண்ண மாட்டாங்க. அப்படியே நீங்கள் எனக்கு கொரியர் பண்ணுங்க சார், ஒரு எட்டு பத்து நான் பின்னு வாங்கியிருக்கேன், அந்த ப்ராடக்ட்லாம் நான் வந்து வாங்கலை, எனக்கு கொரியர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு உண்டான கொரியருக்கு உண்டான காசை கொடுத்தீங்கன்னா மேபி அவங்க பண்ணலாம். சில பேர் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு பத்து பதினஞ்சு சேர்த்தா கண்டிப்பாக கொரியர் சார்ஜ் கொடுத்தா பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம உறுப்பினர்கள் தானே ஸ்டோரில் இருக்கிறாங்க. அதனால் நம்ம உறுப்பினர்கள் கஷ்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு கட்டாயம் பண்ணுவாங்க. அதனால் பிஎம் பின் நீங்கள் எப்பயும் போல் வாங்கலாம். மேக்ஸிமம் பக்கத்தில் இருக்கிறவங்க நேரடியாக போய் வாங்கிக்கிங்க. ஸ்டோரில் என்னென்ன பொருளெல்லாம் இருக்குது, அது எது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்றத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எனக்கு சந்தேகம்லாம் இல்லைங்க, பிஎம் பின்னு மட்டும் தான் வேணும்னா நீங்கள் எப்பவும் போல் அவங்களுக்கு ஃபோன்பே கூகுள் பேல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு பின் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரெண்டாவது விஷயம், இந்த புதிய நபர்கள்லாம் வந்து நான் டைரக்ட் அப்படின்னு போட்டுட்டுனா சில்வர் கோல்டு டைமண்டெல்லாம் நான் எங்கே போய் பொருள் வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஜோன் ஆஃபீஸில் பொருள் வரும். அது சார்ந்த அறிவிப்பு நேற்று எம்டி சார் கொடுத்துட்டாரு. அதனால் நீங்கள் அந்தந்த ஆஃபீஸில் போய் நீங்கள் வாங்கிக்கலாம். பழைய நபர்களுக்கு மறுபடியும் அந்த பொருளை வாங்குறதுக்கு விண்ணப்பம் செய்கிறதுக்கு அப்ளிகேஷனில் மீண்டும் ஒரு ஆப்ஷன் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதேமாதிரி நேற்று நிறைய நபர்கள் வந்து ஸ்டோரில் பொருளை வாங்கியிருக்கிறாங்க. அதில் மூணு லெவல் கமிஷன் ஆட் ஆகிருக்குது. டிஸ்பிளேல தெரியும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லெவலில் எவ்வளோ ஆட் ஆகிருக்குது, செகண்ட் லெவலில் ஆட் ஆகிருக்குது, தேர்டு லெவலிருந்து பன்னெண்டு லெவல் வரைக்கும் எவ்வளோ ஆட் ஆகும் அப்படின்றத நம்மளுக்கு கீழே இருக்கிற உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளோ இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு அந்த ப்ராடக்ட் கமிஷன் ஆட் ஆகும். நாம் டெய்லியும் விளம்பரம் பார்த்து பெறக்கூடிய வருமானத்தை விட இந்த ப்ராடக்ட் கமிஷன் மிகப்பெரிய ஒரு வருமானத்தை கொடுக்கும். அதனால் எல்லா நபர்களும் உங்களுக்கு கீழே இருக்கிற டீமை டெவலப் பண்ணுங்கள். ஒரு மிகப்பெரிய இன்கம் இருக்குது மைவி த்ரெட்ஸில். எல்லாருடைய வாழ்க்கை மாற்றமும் மாற்றத்துக்கு உண்டான அனைத்து சூழலும் மைவி த்ரெட்ஸில் இருக்குது. ஏற்கனவே பல நபர்களுடைய வாழ்க்கை தரம் மாறி இருக்குது. அதை நான் சொல்ல வேண்டியதில் ஜாயின் பண்ணிகிட்ருக்கிற உங்களுக்கே தெரியும் என்ன சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஒரு நல்ல அப்ளிகேஷன் மைவி த்ரெட்ஸ் சரியாக பயன்படுத்திங்க. நிறைய நபர்கள் வந்து இதுக்கு எங்கே சோர்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதுக்கு ஸ்டோர் தான் ஒரு மிகப்பெரிய மூல ஆதாரமாக இருக்குது. போக போக நிறுவனத்தினுடைய வளர்ச்சி என்ன, அதனுடைய திட்டங்கள் என்னன்னு கண்டிப்பாக எல்லாரும் தெரிஞ்சுப்பீங்க. மைவி த்ரெட்ஸ் யாரும் மிஸ் பண்ணாதீங்க. பல அப்ளிகேஷன் நம்ம செல்ஃபோன் வச்சுருக்கிறோம். அதை எதுக்காக பயன்படுத்துகிறோம், எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னு கூட தெரியாது. ஆனால் இருக்கும். ஒரு வருஷத்தில் ஒரு டைம் கூட பயன்படுத்தப்படாத அப்ளிகேஷன் நம்ம செல்ஃபோனில் இருக்குது. ஆனால் மைவி த்ரெட்ஸ் இருந்தால் ஒரு நாளைக்கு குறைஞ்சது பத்து டைம் ஆச்சு அதை ஓப்பன் பண்ணி பார்ப்பீங்க, என்ன அப்டேட் போயிட்டு இருக்குது, யாராச்சும் நம்மளுக்கு கீழே வந்திருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி ஒரு வருமானத்தை தரக்கூடிய கம்பெனி தான் மைவி த்ரெட்ஸ். எல்லாரும் ஜாயின் பண்ணுங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். புதிய நபர்கள் இந்த மாதிரி ஒரு நிறுவனத்தில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக மைவி த்ரெட்ஸில் இணைத்து விடலாம். ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுடைய விருப்பம் போல் நீங்கள் எப்போ வேணாலும் உங்கள் பிளானை அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரெட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.